तमिल में कहा था, यादम उरे यावरुम केडीर।
மாசுபாடும் மாற்றங்களும். இந்தியா இன்று உலகிற்கே சவால் விடும் அபரிதமான பொருளாதார வளர்ச்சி, அதிகரிக்கும் மக்கள் தொகை, போட்டி போடும் தொழில் நகரங்கள், இத்தனை சிறப்புகளும் இந்தியர்களை பெருமைப்பட வைக்கலாம். ஆனால் உலகிலேயே அதிக மாசு காரணமாக பாதிக்கப்படும் நாடுகள் பட்டியலில் இந்தியா முதல் இடத்தில் உள்ளது. இந்த ஆராய்ச்சி ஆய்வு அறிக்கையின் அடிப்படையில்தான் நம் பாரத பிரதமர் சுற்றுச்சூழல் சட்டங்களை மறு ஆய்வு செய்து அதன் சட்டங்களை கடுமையாக்கினார். FAME India, Fast Adoption Manufacturers of Electronic Vehicles. இதன் முக்கியமான பணியை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் எரிவாயு வாகனங்களின் பயன்பாட்டை குறைத்து மின்சார வாகனங்களின் பயன்பாட்டை அதிகரித்து சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்குவதே. மத்திய மோடி அரசின் கனரக தொழிற்சாலை மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் உத்தரவுப்படி இந்தியா முழுவதும் அறுநூற்று எழுபது மின்சார பேருந்துகளும் இருநூற்று நாற்பத்தி ஒரு சார்ஜிங் நிலையங்களுக்கும் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள திருச்சியில் மட்டும் இருபத்தி ஐந்து சார்ஜிங் நிலையங்கள் ஒதுக்கியிருக்கிறார். மின்சார வாகனங்கள் ஊக்குவிப்பதற்கு சார்ஜிங் நிலையம் அமைப்பது முக்கியமான உள்கட்டமைப்பாகும். அதற்கான முதல் முயற்சியாக தமிழ்நாட்டில் இருபத்தி ஐந்து சார்ஜிங் நிலையங்கள், கேரளாவில் எண்பது மற்றும் போர்ட்ப்ளோரில் பத்து நிலையங்களும் அமைக்க ஒப்புதல் அளித்துள்ளது. வளர்ச்சியை மட்டுமே தாரக மந்திரமாக கொண்டு பாரதத்தை முன்னேற்ற பாடுபடும் மோடி தலைமையிலான மத்திய அரசு.